மெடிடேஷனுக்கு நல்லது.
ஆம்.
சரி, உங்களோட மனம் பீஸ்ஃபுல்லாகி உங்களுக்கு இன்டெலிஜென்ட் பவர் தலைக்குள்ள வளரும். இன்டெலிஜென்ட் வளர்றதுக்கு நல்ல காரணமா. இப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு சூரியன் இருக்குது. சூரியன் இந்த ஒளி எல்லா இடம் படும். எந்த நேரத்துல நீங்கள் ஒரு இடத்துல அதை குவிக்கலாம் தெரியும்? ஒரு கண்ணாடி இருக்கு, அதுல பிடிச்சீங்களா அதை பஞ்சை வச்சு போட்டு அதை குவிய பண்ணி, இந்த சூரிய ஒளியை குவிய பண்ணி அந்த பஞ்சை வச்சா எரியும். அதே போலதான் நீங்கள் என்ன சொல்லுங்க பாப்போம், மனதை ஒருநிலைப்படுத்தி இப்படி தியானம் செய்தால் அந்த ஒரு அப்படியே குவிச்சு கொண்டு வந்து சூரிய ஒளியை அந்த பஞ்சு எரிக்கிறது போல உங்களோட மூளைக்குள்ள எல்லாம் குவிக்க என்ன நடக்கும்? அந்த மூளை
இருக்கும். மூளை வளரும்.
பவர்ஃபுல்லாகும், பவர்ஃபுல்லாகும்.
பவர்ஃபுல்லா.
தெரியும், பவர் ஆகும். அப்போ உங்களுக்கு என்ன வரும்? அப்போ சூரிய தேசிகன் மோர் என்ன கான்ஃபிடன்ட், அதாவது மன உறுதி வரும், உங்களுக்கு பயம் இல்லாத தன்மை வரும். இதை நீங்கள் உடனடியா யோசிச்சு உடனே பதில் சொல்லக்கூடிய ஒரு என்ன வரும், மனத்திடம் வரும் இல்லையோ?
ஆம்.
அப்ப என்ன வரும் அப்போ தேசிகன்?
எனர்ஜி வரும்.
எனர்ஜி வரும். அதுக்கு நீங்க உண்மையா அதை மனம் வச்சு செய்யணும். டீச்சருக்கு செய்யறத நீங்க என்ன மாதிரி செய்யணும்? சும்மா கடமை செய்யணும்?
இல்ல, மனம் வச்சு.
மனம் வச்சப்போ உறுதியா உண்மையா நினைச்சு நீங்கள் அதை வர நினைச்சு செய்தால் உங்களுக்கு அதுல வெற்றி இருக்கும். இது உங்களோட பள்ளிக்கூடத்து பாடத்துக்கு, பள்ளிக்கூடத்துல உங்களை முதன்மையாக்கும். நாங்க அப்படித்தான் பண்ணோம். அதால நான் பெருமைக்கு சொல்லல, வகுப்புல எப்பவுமே நான் தான் முதலாம் பிள்ளையா இருப்பேன். அவங்க யூனிவர்சிட்டியில போனாலும் கணக்க பேர் வந்தாலும் அதுல ஃபர்ஸ்ட் கிளாஸ் அடிச்சாங்க. அதுக்கு காரணம் என்ன? நாங்க சின்னதுல இருந்து அப்படியே வளர்ந்தபடியா. விளங்குச்சோ? நாங்க இப்ப நான் சொல்றது பெருமைக்காக சொல்லல, என்னத்துக்காக சொல்றேன்? ஏன் சொல்றேன்?
நாங்களும் அப்படியா
இருக்கணும். அப்ப நீங்க யோசிக்கணும், டீச்சர் அப்படியே சின்னதுல இருந்து வந்தபடியா தான் இப்ப எந்த விஷயத்தையும் வந்து டீச்சர் செய்வா. அதுக்கு காரணம் என்ன? தனியா நினைக்க கூடாதோ சமயம் அப்படின்னு நினைக்க கூடாது. எல்லாத்துக்கும் நீங்கள் என்னதை கொடுக்கணும்? வலியங்களை கொடுக்கணும். சரி, அதுக்கு ஒரு பெறுமதியை கொடுத்து படிச்சால் உங்களோட பள்ளிக்கூட பாடம் தனித்த பாடம் உங்களுக்கு. எனக்கு உண்மையிலே இப்ப சயின்ஸோ மேக்ஸோ படிக்கிறது எனக்கு அது கஷ்டம் இல்லை. எந்த ஒன்றை தந்தாலும் நான் அதை படிச்சு உலகம் கொடுப்போம். எதுக்கு காரணம் என்ன? என்ன அதுக்கு காரணம்?
இந்த மூளை அது
மூளைக்கு மெடிடேஷன் கொடுத்து நாங்கள் ஒருநிலைப்படுத்தோம் இல்லையோ தேசிக?
ஓம்.
நீங்க வாயில இருந்து கதைக்கிறீங்களா? அதெல்லாம் உங்களோட பேர் சொல்ல வேண்டியிருக்கு அடிக்கடி.
ஆம்.
ஆம்.
சரி, அப்ப இன்றைக்கு நாங்கள் எந்த அதிகாரம் இப்ப படிக்கிறோம்?
வான் சிறப்பு.
வான் சிறப்பில் எத்தனையாவது சொல்லுவோம்?
அஞ்சாவதும் ஆறாவதும்.
அஞ்சாவதும் ஆறாவதும் சொல்லுவோம். அப்ப அஞ்சாவது குறளை சொல்லலாம். யார் சொல்லுவீங்க அஞ்சாவது குறள்?
லப்பின்.
ஓகே, எல்லாரும் சொல்லுங்க பாப்போம்.
கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை.
கெடுப்பதூஉம் கெட்டார்க்கு சார்பாய்
மற்று ஆங்கே
மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. சரியோ? என்றால் என்ன? மழை, உதாரணத்துக்கு உங்களோட அம்மாவை மழை என்று சொல்லி சொன்னால், நீங்கள் குழப்படி செய்ய நேரத்தில் அடிக்கிறதும் அம்மாதான். நீங்கள் நல்ல பிள்ளையா கெட்டிக்கார என்று படிக்கக்குள்ள, கெட்டிக்கார பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்கக்குள்ள உங்களை கட்டி அணைத்து கொஞ்சுறதும்
அம்மாதான்.
அம்மாதான். அதே போலத்தான் மழை என்ன செய்யுது? அநியாயம் உலகத்தில் நடக்கக்குள்ள மழை பெய்யாமல் உலகத்துக்கு கேடு விளைவிப்பதும்
மழைதான்.
மழைதான். இப்ப என்ன செய்யுது? அந்த அப்படி கேடு விளைவிச்சவர்களுக்கு சார்பாக அவர்களை திருப்பி வாழ வைப்பதற்காக என்ன செய்கிறது? திருப்பி மழை பெய்தும் வாழ வைப்பதும்
மழைதான்.
மழைதான். அப்ப ரெண்டையும் செய்கிறது மழைதான். அது மழை யாற்ற வடிவம்?
தெய்வம். தெய்வம்.
இறைவனின் வடிவம். என்ன? அப்ப இறைவன் தான், இறைவன் கருணை தான் மழை, இல்லையோ?
ஆம்.
ஆனபடியால் அப்ப கடவுள் நாங்கள் கூடாத, அதான் சொல்லி, நல்லவர் ஒரு ஆள் இருந்தால் அங்க நல்லா மழை பெய்யும்னு சொல்லினோம். ஒரு உலகத்தில அநியாயம் கூட நடந்தால் அந்த இடத்துல மழை பெய்யாது, கஷ்டப்படும் தான். அநியாயம்னு சொன்னா தெரியும் தானே, கூடாத ஆட்கள் அப்படி இருந்தால் மழை பெய்யாமல் அந்த ஊருக்கு கேடு நடக்கும். விளங்கிச்சோ?
ஆம்.
அப்ப இப்ப வடிவா கேளுங்கோ, இப்ப விளங்கி இருக்கு கருத்து என்ன?
ஆம்.
சரி, இப்ப பாடமாக்குறதுக்கு சொல்றேன். பெய்யாமலும் பெய்தும் உயிர்களுக்கு துன்பம் தருவதுவும் பின்னர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவியாக முன்பு அழிக்கப்பட்ட அனைத்தையும் உருவாக்குவதும் மழையேதான். மழையோ என்ன, மழை பெய்தும் மழை என்ன செய்யுது? கனக்க மழை பெய்தால், சுனாமி போல கனக்க தண்ணி வந்தாலும் எங்களுக்கு பாதிப்பு தான்.
உயிர்களை
அழியும். அது மழை பெய்யாமல் விட்டாலும்
உயிர்களை அழிக்கும்.
அழிக்கும். அதுதான் சொல்லப்படுது, பெய்தும் பெய்யாமலும் உயிர்களுக்கு துன்பம் தருவதுவும். சரியோ? பெய்தும் பெய்யாமலும் உயிர்களுக்கு
துன்பம் தருவதுவும்.
தருவதுவும். பின்னர் அதுக்கு பிறகு அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்கள் தான் விளங்குதா உங்களுக்கு?
ஆம்.
அந்த துன்பத்தை அனுபவிப்பவர்களுக்கு, அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவியாக. இப்ப அம்மா அடிச்சு போட்டு இல்ல புண் வந்துட்டுது என்றால் அந்த புண்ணை மாத்துறதுக்கு இப்ப இந்த எண்ணெயை பூசி மருந்து பூசுறதும் அம்மா தான். சரி, அதே போல பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவியாக முன்பு அழிக்கப்பட்ட, இப்ப அம்மா அடிச்சதுக்கு புண் போடுறது மாதிரி முன்பு அழிக்கப்பட்ட அனைத்தையும் உருவாக்குவதும் மழைதான். விளங்கிச்சோ? இப்ப சுனாமி வந்து மரங்கள் எல்லாம் அடிச்சு கொண்டு போய் வீடு எல்லாம் கொண்டு போயிட்டுது. அப்ப திருப்பி மழை பெய்து திருப்பி நிலத்திலே திருப்பி மரங்கள் வரும்.
ஆம்.
சுனாமியால் அழிக்கப்பட்ட மரம் திருப்பவும்
வரும்.
திருப்பவும் என்ன வரும். அதை உருவாக்குவதும் மழைதான். விளங்கிச்சோ இப்ப?
ஆம்.
சரி, இப்ப அடுத்தது ஆறாவது குறளோ?
ஆம்.
ஆறாவது விசும்பின், விசும்பு தெரிந்தானே? விசும்பு என்றால் என்ன?
மலை.
நோ, வானம்.
வானம், வானம்.
விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தலை காண்பு அரிது.
விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தலை காண்பு அரிது.
இதுக்கு தான் அப்போ கான்சன்ட்ரேஷன் தேவை.
ஆம்.
ரமணன். ஓகே, லவின்.
விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தலை காண்பு அரிது.
விசும்பின் துளி சேர்த்ததான் வீழின் அல்லால். அல்ல groupe de sujet எங்க இது?
விசும்பின் துளி.
அதை நாங்க பிரிக்க கூடாது தானே.
ஆம்.
இப்ப une belle fille parle அப்படி சொல்லலாமோ? Une belle fille parle avec moi. Une fille, une belle fille parle avec moi. Est-ce que ça fait du sens? Ça a du sens?
ஆம்.
அப்ப எப்படி சொல்லணும்? Une belle fille. அதே போல விசும்பின் துளி சேர்த்துதான் சொல்லணும். மஞ்சு.
ஆம்.
ரமணன்.
விசும்பின் துளி வீழான் அல்லால்.
இப்பதானே அப்ப சொன்னேன் நான்.
விசும்பின் துளி வீழின் அல்லால், விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்ப அரிது.
காண்பு அரிது. எப்படி சொன்னா விளங்கும்? எல்லாமே இருக்கா? திருப்பி சொல்லுங்க.
விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தலை காண்பு அரிது.
இப்படிதான் சொல்லணும். நீங்கள் ஒரு ஆசிரியர் என்று சொல்லி சொன்னால் கல்வியை சொல்லிக் கொடுக்கிறவர் தான் ஆசிரியர். குரு என்று சொல்லி சொன்னால் என்ன சொல்லுவாங்க பாப்போம்? அவரோட போய் அங்க பழைய காலத்துல மாணவர்கள் போய் அங்க குருவோட தங்கி இருந்து படிக்கணும். அதைத்தான் குரு என்று சொல்றது. ஆச்சாரியார் என்ற மூன்று விதம். ஆச்சாரியார் என்று சொல்லி சொன்னால் அவர் ஒழுக்கத்தையும் சொல்லிக் கொடுக்கிறது, கல்வியையும் சொல்லிக் கொடுக்கிறது. இப்ப ஆசிரியர்ன்றது யார்?
கல்வியை சொல்லிக் கொடுக்கிறது.
கல்வியை மட்டும் சொல்லிக் கொடுக்கிறது. குருன்றது யார்? கல்வியை சொல்லிக் கொடுப்பார். எங்க சொல்லிக் கொடுப்பார்?
கோயிலற.
அதாவது அவருடைய தங்கியிருந்து சொல்லிக் கொடுக்கிறது. அந்த காலத்துல முனிவர், நீங்க மேல் படங்கள் ஏதாவது பார்த்திருப்பீங்களோ? அரசர்மாரெல்லாம் ஒரு 16 17 வயதுல வீட்டை இருந்து பிள்ளைகளை அனுப்பிவிடணும். அவங்க காட்டில முனிவர் வாழணும், அவைகளோடைய தங்கி இருந்து அவருக்கு தேவையான உதவி பணிவிடையெல்லாம் செய்துதான் அவைகள்ட்ட படிக்கணும். அப்படி படிக்கிறது குரு என்று சொல்றது உங்களுக்கு தெரிய வேணும். அப்ப பாடத்தோட அவரோட தங்கி இருந்து படிக்கிறது குரு. அப்ப நீங்க மாறியும் சொல்லக்கூடாது. அப்ப ஒரு நல்ல ஆசாரம் பண்பு பழக்கங்களை கல்வியோடு சேர்ந்து சொல்லிக் கொடுக்கிறது அவருக்கு என்ன பேர்? ஆச்சாரியார் என்று சொல்றது.
ஆம்.
ஓகே. அப்போ நீங்கள் நாங்களே பண்பாடோடு தான் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறோம். விளங்குச்சு அப்போ? அப்ப நீங்க இந்த டீச்சர் என்று சொல்ல கேட்டு பழகணும். அப்ப எப்படி சொன்னனோ அதை போல திருப்பி சொல்லுவோம். சரியோ? திருப்பி நாங்க சொல்லிக்கல. ரமணன், ரமணன் ஓம் சொல்லணும். அப்போ இப்ப விளங்கிச்சோ? அப்ப விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்று ஆங்கே பசும்புல்
தலை காண்பு அரிது.
அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன? மழை பெய்யாமல் விட்டால் செடி கொடிகள் வருமோ? தாவரங்கள் இல்லை. அப்ப மழை இல்லையெனின் செடி கொடிகள் உண்டாகாது, இல்லை. சரியோ?
ஆம்.
அந்த செடி கொடிகள் இல்லை என்றால் வேறு எந்த உயிரினங்களும் உலகிலே வாழ முடியாது.
மழை இல்லை என்றால் செடி கொடிகள் உருவாகாது. செடி கொடிகள் இல்லை என்றால், தாவரங்கள் இல்லை என்றால் எந்த ஒரு உயிரினமே உலகத்துல
வாழ முடியாது.
வாழ முடியாது. இதுதான் ரெண்டாவதுக்கு நீங்க சொல்லுவீங்க.
ஆமா.
சரி, அப்போ நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.